ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஃபஸ்ட்டில் நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்ட வரைபடங்கள் சார்பை குறிக்கின்றவா என தீர்மானிக்கும், விடைக்கான காரணத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. அப்போது நம்ம இது குத்துக்கோடு குத்துக்கோடு கோடு வரையணும். அப்போது வரையணும் எல்லாத்துக்குமே வரைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த சைடு ஒரு கோடு வரும், இதுக்கு ஒரு கோடு வரும், இதுக்கு இங்கே ஒரு கோடு, இதுக்கு ஒரு கோடு, இந்த மாதிரி வரும். வரைஞ்சிட்டு காட்டுறேன். அப்போ பாருங்கள், குத்துக்கோடு நம்ம கோடு வரைஞ்சிட்டோம். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இதுதான் ஒரு குத்துக்கோடு. இதில் பாருங்கள், இந்த படமே இதில் இங்கே ஒரு புள்ளி, இது ரெண்டு புள்ளி, இது ரெண்டு புள்ளி வெட்டுறதுனால ஒரு புள்ளியில் வெட்டினா தான் அது சார்பு, ரெண்டு புள்ளியில் வெட்டினா அது சார்பு கிடையாது. அதனால் இது கிடையாது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இங்கே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது, அப்போ இது சார்பு குறிக்கும் ரெண்டாவது. அடுத்தது மூணாவது பாருங்கள். இதில் பாருங்கள், மூணாவதுல இங்கே ஒன்று வெட்டுதுங்களா, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மூணு புள்ளி இருக்குது இதில். அப்போ இதுவும் சார்பாகாது. அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், இங்கே ஒரு இடத்துல மட்டும் வெட்டுதுங்களா, அப்போ இது சார்பாகும். அப்போ ரெண்டாவதும் மூணு நாலாவதும் சார்பு, ஒன்றாவதும் மூணாவதும் சார்பு கிடையாது. அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள் எப்படி எழுதலாம். அது கோடு குத்து கோடு போட்டது கூட ஆன்சர் தான். உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? நான் அதிலே போட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா குத்துக்கோடு வரைபடத்தில் வரைபடத்தில் வளைவரையை வளைவரையை இரு புள்ளிகளில் வெட்டுவதால் இது ஒரு சார்பினை குறிக்காது வினை குறிக்காது. ஃபஸ்ட்டு கொஷின் வந்து ரெண்டு புள்ளியில் தானே வெட்டுச்சு, அதனால இரு புள்ளிகள்னு எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியில் தானே வெட்டிருக்கு, அப்போது அது சார்பாகும். அப்போது குத்துக்கோடு வளை வரையை ஒரே புள்ளியில் புள்ளியில் வெட்டுவதால் இது சார்பாகும். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், மூணாவது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளியில் வெட்டுச்சு, அதனால அது சார்பாகாது. அப்போது குத்துக்கோடு வளைவரையை வளைவரையை மூன்று புள்ளிகளில் வெட்டுவதால் மூன்று புள்ளிகளில் சந்திக்கிறது, இல்லைன்னா வெட்டுவதால் சந்திக்கிறது. எனவே இது சார்பாகாது. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், அது ஒரு தானே வெட்டுச்சு, அதனால வளைவரை குத்துக்கோட்டை குத்துக்கோட்டை ஒரு புள்ளியில் சந்திக்கிறது. எனவே இது சார்பாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஒன்றாவதுல இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?